ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு மருத்துவ குறிப்பு தான் சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, நமக்கு அல்சர் பிரச்சனை இருந்தால் இந்த மாதிரி ஒரு முட்டை எடுத்து நைட்டே நம்ம வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு அந்த தண்ணியோடையே அப்படியே உரிக்காமல் அந்த தண்ணியிலே போட்டு நைட்டு ஃபுல்லாக வச்சிடணும். காலையில் எழுந்தவொடனே நம்ம ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த முட்டையை உரித்து சாப்பிட்ணும். இந்த மாதிரி டெய்லி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டா அல்சர் பிரச்சனை வந்து தீர்வு கிடைக்கும். இது வந்து யார் சொன்னாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. நான் வீட்டில் இருக்கும்போது படிச்சுட்டு இருக்கும்போது எல்லாமே எனக்கு அல்சர் பிரச்சனை வரும். அப்போது வந்து சொன்னாங்க. நான் இந்த மாதிரி செஞ்சு நல்ல ரெமெடி கிடைக்கும். நம்ம காலையில் இதை வந்து உரித்து சாப்பிடும்போது நல்ல ஜில்லுன்னு வயிற்றுக்குள்ளே இறங்கும். நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும். நல்ல பலன் கொடுத்தது. இப்போ எனக்கு அல்சர் பிரச்சனை இருக்கிறதுனால இப்போ நைட்டு நான் ஒரு முட்டையை வேக வச்சு அப்படியே இதை தண்ணியிலே போட்டு மூடி வச்சிட போகிறேன். காலைல எழுந்துச்சி ப்ரஷ் பண்ணிவிட்டு இதை உரித்து சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி யாருக்காவது தெரியுமான்னு சொல்லுங்கள். நீங்கள் இது மாதிரி இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நான் நிறையா பேருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கேன், செஞ்சுருக்காங்க. அதனால தான் இப்போ நான் நைட்டில் ஒரே ஒரு முட்டையை வேக வைக்க போகிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை வந்து சில நேரத்தில் நம்ம வேக வச்சு உரிக்கும் போது தோல் உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அது என்னென்னா, புது முட்டையாக இருந்தால் தோல் உரிக்க வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து முட்டையை வேக வைக்கும்போது கொஞ்சம் கல் உப்பு போட்டு வேக வச்சா உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த முட்டை வந்து கொஞ்சம் புதுசு மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் கொஞ்சோண்டு இதில் கல் உப்பு போடுறேன். கல் உப்பு போட்டு வேக வச்சு இதை நம்ம வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி நிறுத்தி நம்ம வந்து மூடி வச்சிடலாம். காலையில் எழுந்துச்சி இதை உரித்து நம்ம சாப்பிட்லாம். இது வந்து அல்சருக்கு நல்ல பலன் கொடுக்கும். உங்களுக்கு யாருக்காவது இது தெரியும்னா எனக்கு சொல்லுங்கள். அப்படி இல்லைனாலும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். Thank you friends, bye. இதை காலைல வந்து உரித்து சாப்பிடும்போது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பை.
இப்போ நம்ம நைட்டு வேக வச்ச முட்டை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நான் வேக வச்ச தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி தான் நான் ஊற்றி வச்சேன். இப்போ இதை எடுத்து உரித்து நம்ம சாப்பிட்டுடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோல் வந்து ஈஸியாக உரிக்க வரும். ஏன்னா நம்ம வந்து கல் உப்பு போட்டு வேக வச்சோம்ல, அதனால் ஈஸியாக உரிக்க வரும். இப்போ இதை உரிச்சிட்டு நம்ம சாப்பிட்டுடலாம். ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும், வேறு எதுவுமே நம்ம சாப்பிட்ருக்கக்கூடாது. அந்த மாதிரி சாப்பிட்டா தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.